இருந்து ஆரம்பிக்கும் என்பதை மகிழ்ச்சியில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடைபெற பகவானுக்கு நீங்கள் செய்தால் பெரிய பாக்கியமாக இருக்கும். அதை இங்கு பகவானுடைய அருள் குழந்தை பெயிண்ட் கம்பெனிலாம் வச்சுருக்காரு. சந்திரசேகரும் விஜய் அவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய மகளுக்கும் நல்ல மணமகன் கிடைக்க பகவான் அருள் புரிய வேண்டும் என்பது எங்களுடைய பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனையை ஏற்று பகவானுடைய பரிபூரணமான அருள் கிடைக்கும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். பகவானுடைய பக்தர்கள் பக்த ரத்தனங்களை பற்றி நம்ம இப்போ சொல்லிட்டு வர்றோம். அதில் முக்கியமான பல அன்பர்கள் மலேசிய நாட்டிலே இருக்காங்க. பூஜ்ய குருஜி பகவான்ஜி அவர் கூடவே வந்து பல இடங்களுக்கு அவருடைய ஆசிரமத்திலையும் வச்சுருக்காரு. ஞானானந்த தபோவனம் பண்ணிட்டு தொழுகித்தானில் இருக்குது. அங்கே பல முறை அடியனை அழைத்து சத்சங்கங்கள் குரு மகிமையை பற்றி எல்லாம் பேச வச்சிருக்கார். அப்படிப்பட்ட உன்னத ஆத்மா பல இடங்களில் ஒரே வந்து பல வீடுகளுக்கு வந்து பகவானுடைய நாம சங்கீர்த்தனம், அதே போல் கல்யாண குணத்தை பற்றி பேசுவதும் அவரும் நல்லா பேசுவார், அதுக்கு முன்னே பேசுவார். அப்படி பகவானுடைய நாம பிரச்சாரத்திற்கு மிகவும் உதவியாக இருந்தவர் பகவான்ஜி. அதை என்றைக்கும் மறக்க முடியாது. அவரும் அவருடைய குடும்பங்களும் அவருடைய அடியார்கள் யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலமும் பெற்று சிறக்க நம் பெருமானுடைய திருவடியை வேண்டுகின்றோம். எனவே அதே போல் நம்ம இன்னைக்கு அடியார்கள் சரித்திரத்தில் அப்பூதி அடிகள் அப்பூதி அடிகள் அடியாருக்கும் அடியேன்னு சொல்லி சுவாமி பாடியிருக்கிறார். அப்படிப்பட்ட அப்பூதி அடிகள் சிறந்த சிவபக்தர். அவர் எங்கே போனாலும் அதிகாலையிலே எழுந்து என்ன திருநாவுக்கரசருடைய பெரிய தொண்டர், அணுக்க தொண்டர். ஆனால் திருநாவுக்கரசர் பார்த்தது கிடையாது. பார்க்காமலே பக்தி, அதான் பிரேம பக்தி. அவரை பார்க்காமலே பக்தி பண்ணார். அவர் கொஞ்சம் வசதியாக இருந்ததுனால என்ன பண்ணார், அடியார்களுக்கெல்லாம் இந்த ஊர் மக்கள், வருகின்றவர்கள், வழிப்போக்கர்கள், கோயிலுக்கு செல்கின்றவர்கள் எல்லாருக்கும் தண்ணீர் பந்தல் வைத்திருந்தார். தண்ணீர் பந்தல் மட்டுமல்ல, மோர் பந்தல் வைத்திருந்தார். அதுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா அன்னதானம், தினசரி அன்னதானம். சாதுக்கள், பக்தர்கள், அடியார்களுக்கெல்லாம் அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ அந்த திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசர் மோர் பந்தல், திருநாவுக்கரசர் அன்னதான கூடம், இப்படி திருநாவுக்கரசர் மேலே அளவும் கடந்த பிரீதி. என்ன, திருநாவுக்கரசர் கயிறு கட்டி க கல்லை கட்டி கடலில் போட்டான். சமணர்கள் தூண்டுதலில் அப்படி கட்டி போட்டான். அது எப்படி ஆச்சு? கல் மிதக்குமா? அவருடைய பக்தி, வைராக்கியம், ஞானம் எப்பவும் சதா சிவனுடைய சிந்தனையில் இருந்ததுனால சொற்றுணை வேதியல் ஜோதிவானவன் பொற்றுணை தீருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோன் கடலில் பாய்ச்சினோ. ஆ கற்றுணை பூட்டியோன் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே, நமச்சிவாயவே. திருநாவுக்கரசரை கொல்ல வேண்டும், அவரை இல்லாதாக்கணும்னு சொல்லி தீயை வளர்த்து அதில் உள்ள போக சொன்னாங்க.
மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதன்றலும் வீணிலவேனினும் பூசு வண்டரை பொய்கையை போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நிழலே. அதே போல் ஐயா வைகுண்டருக்கு பண்ணாங்க. தீயை போட்டு இந்த அக்னியில் நீந்தி கொடுன்னார் ராஜா. அவருக்கு இம்சை பண்ண பிறகு இந்த ராஜ ராஜ பரம்பரைகளே போயிட்டு. காரணம், ஒரு மகானுக்கு ஒரு தெய்வ அவதாரத்துக்கு இம்சை பண்ணால் என்னாச்சு? தப்ப முடியாது. அக்னி அக்னியை அக்னியை மூட்டி நீந்திக்கொள் என்று சொன்னான் சிவனே ஐயா. இது நீந்தி கொடு. இதே போல தான் நாவுக்கரசர், திருநாவுக்கரசர் வதைக்க விட்ட புலி அவரை கொல்லணும்னு சொல்லி கூண்டுக்கு பக்கத்தில் புலியை பிடிச்சிட்டு வந்தாங்க. இந்த புலியை பிடிக்க போகிறவனும் ஐயா வைகுண்டத்தை கேட்குறான், எங்களுக்கு அந்த புலி கிடைக்கணும், அதுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க, இல்லைன்னா எங்கள் குடும்பமெல்லாம் அழிஞ்சு போகும், மன்னர் எங்களை த சிரச தலை சிரகம் பண்ணிடுவார், அதனால எங்களை காப்பாற்றணும்னு சொல்லி கேட்க. பகைவன் விட்ட புலி வணங்கியே நின்றதையா சிவனே ஐயா. அந்த புலி அவரை தொட்டு வணங்கு தலையை. இல்லை, அதனால நாம ஜபம் சொல்லணும். நாம ஜபம் சொன்னால் நீங்கள் ஒரே ஒரு தேஜஸ் வரும். பார்க்கின்ற பார்வையெல்லாம் பகவான் உள்ளே இருந்து நம்மளை இயக்குகிறார் என்பது சரணாகதி வேணும். அந்த சரணாகதி இருந்தாலும் எல்லாம் எல்லாம் சம்சார சாகரத்திலிருந்து கிடைக்கும். அப்படிப்பட்ட அப்பூதி அடிகள் திருநாவுக்கர் மே நாவுக்கரசருக்கு மேலே அவ்வளவு மூத்த பையனுக்கு ஒன்றாவது திரு திருநாவுக்கரசு, ரெண்டாவது பையனுக்கு ரெண்டாவது திரு திருநாவுக்கரசு, அவருடைய மனைவி பேரில் அவங்களும் திருநாவுக்கரசு தான் கூப்பிடுவார். அப்படி மூச்சுக்கு மூச்சு திருநாவுக்கரசு. குரு பக்தி வேணும். குரு பக்தி இல்லைன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ Yogi Ramsuratkumar சத்குருவே. இந்த சரணாகதி குருவினுடைய பரிபூர்ண அருள் கடாட்சம் வேணும்னா அவருடைய திருநாமத்தை சொல்லணும். அப்போ அப்பூதி அடிகள் ஓம் நம சிவாய சொல்லலை, எப்போவும் திருநாவுக்கரசருடைய திருவடியே நினைச்சு நினைச்சு ஏங்கிட்டு இருந்தார். ஒரு நாள் எல்லா அடியாரும் வருவாங்க, விபூதி பூசி சாதுக்கள்லாம் வருவாங்க. அவங்க இல்லத்தில் வந்து உணவு அருந்துவாங்க. அதே போல் அன்னதான மண்டபத்துக்கு போவாங்க, மோர்பந்தலில் போய் குடிப்பாங்க திருநாவுக்கரசர். இப்படி எல்லா இதுவும் நடைமுறையாக நடந்தது. திடீர்னு ஒரு வயோதிகர் தளர்ந்த வயதில் அப்படி தள்ளாடி தள்ளாடி வருகிறார். அப்போ அவர் கேட்குறாரு, வந்தவர், அப்பூதி அடிகளார், இந்த திருநாவுக்கரசருக்கு இவ்வளவு செய்யணுமா, நீங்கள் இவ்வளவு பந்தல்லாம் போடுறீங்களே, அவர் சிவ தொண்டர் தான், ஒரு தொண்டர் தானே, அவருக்கு இப்படி ஏன் பண்ணுறீங்க அப்படின்னு அவருக்கு கோபம் வந்தது. நீ இங்கே வந்து நீங்கள் விபூதி அணிந்ததுனால உங்களுக்கு இந்த மரியாதை கொடுப்போம், நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு அவர் சொல்ல இவர் சொல்ல அப்படின்னு நடக்கு. இவருடைய வைராக்கியத்தையும் திட பக்தியும் திருநாவுக்கரசர் உணர்ந்து கொண்டார். அவர் சொல்கிறாரு, அப்பூதி அடிகளாரே, நீங்கள் யாரை தேடி யாரை யாரை நினச்சிட்டு இருக்கீங்களோ அந்த திருநாவுக்கரசரே நான் தான். நான் உங்களோட விதண்டாவாதம் பேசி என்னென்னா உங்களுடைய பக்தியை சோதிப்பதற்காக விதண்டாவாதம் செய்தேன். அந்த திருநாவுக்கரசர் அடியேன் தான். பாத பூஜை பண்ணுறாங்க, அவருக்கு பட்சணங்கள்லாம் அவங்க ஒய்ஃபு மனைவி பண்ணுறாங்க. அப்போ மனைவி மகன்கிட்ட சொல்கிறாங்க, எப்பா அந்த திருநாவுக்கரசருக்கு சுவாமிக்கு நம்ம இலையில சாப்பாடு போடணும், அதனால நீ போய் இலையில போய் இலை அறுத்துட்டு வா நம்ம தோட்டத்தில். இன்னும் அந்த பையன் குழந்தை போகுது. போய் இலை அறுக்கும்போது அந்த வாழை மரத்துக்கு பின்னால் மறைந்திருந்த அரவம் நல்ல பாம்பு தீண்டி விட்டது. விஷம் தலைக்கு ஏறியாச்சு, அதால் ஒன்றும் பண்ண முடியல. அந்த இலையோடு வருது அந்த குழந்தை, வைராக்கியம். அப்போ புலிக்கு பிறந்தது பூனையாகாதுன்ற போல அந்த மாதிரி பக்தி பண்ணினீங்கன்னா குழந்தைகளும் பக்தி பண்ணுவாங்க, பேரன் பேத்தி எல்லாரும் பண்ணுவாங்க.
படபக்தி வராது, படபக்தி வராது. அதனால் அந்த மாதிரி பக்தி பண்ணுறதுக்கு ஒரு அச்சாரம், ஒரு நல்ல சத்தான குரு கிடைக்கும். குரு கிடைச்சிட்டாருன்னா போதும். அப்போ உடனே வந்து பார்த்தா அவன் விஷம், நல்ல பாம்புடைய விஷம் தலைக்கு ஏற்றி ஏற்றி ஒரு மாதிரி தளர்ந்த போல பேசுகிறான். உடனே அம்மாவுக்கு புரிஞ்சு போச்சு அவன் இறக்க போகிறான்னு. அப்போ அவருக்கு அன்னதானம் பாலிக்கணும். மத்தியானம் வந்து அவர் உணவு இருந்தது. அப்போ இந்த பையன் இறந்துட்டான் என்பது உணர்ந்தாங்க. அவரை கூப்பிட்டு அப்பூதி அடிகள் பாருங்க, ஒரு வீட்டில் ஒரு சம்பவம் நடந்ததுன்னா ஐயோ அப்பாடி சத்தம் போடுவாங்க, ஒன்றும் சொல்லலை. அந்த பிணத்தை எடுத்து ஒரு ஓரம் கட்டி வச்சுக்கிட்டு அப்பூதி அடிகள் திருநாவுக்கரசரை வரவேற்க போகிறார். சாப்பிடுக்கு இலையெல்லாம் போட்டாச்சு. உடனே அவர் கேட்குறாரு, அப்பூதி அடிகளே, ஒன்றாவது திருநாவுக்கரசை காங்கல்ல வர எங்கே வரல அப்படின்னு கேட்டவுடனே மறைக்கிறாங்க. ஆனால் அவங்க முகத்தில் அவங்க த சமாளிக்கிறாங்கிறன்னு புரிஞ்சுக்கிட்டாரு. உடனே அவர் கேட்காரு, உண்மையை சொல்லுங்கள், என்ன நடந்தது? ஒரு வாழையில ஒரு தோட்டத்துக்கு போனால் அங்கே ஒரு நல்ல பாம்பு தீண்டி விட்டது அவரை. விஷம் உள்ளே ஏறி அவன் உடனே நீங்கள் பார்த்துருப்பிய, சிவாஜி கணேசன் பாடுவார், நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லுவாம்பே, நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லுவாம்பே, ஆதிசிவன் கண்ணிருந்த ஆணவமா, ஆதிசிவன் கண்ணிருந்த ஆணவமா சொல்லி அந்த பாட பாடுறார், பாடல் பாடுறார், உள்ள உருகி பாடுகிறார். உடனே அந்த பாம்பு, மறைந்திருந்த பாம்பு ஓடி வந்து அந்த விஷத்தை அந்த பையனுடைய உடம்புல இருந்து உறிஞ்சி எடுக்குது. எல்லாம் பகவானுடைய லீலை, சிவனுடைய லீலை. பையன் எழுப்புறான். திரும்ப எல்லாரும் வந்து உணவு. அப்படிப்பட்ட அப்பூதி அடிகளை போல ஒரு ஆளை பார்க்க முடியாது. எல்லா பேர்லையும் குருநாதன் பேர். காணிமடத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ பிறந்த குழந்தைகள்லாம் ஒரு நூறு நூற்றம்பது பேருக்கு ராம் ராம் ராம்குமார், ராம் சுரத்குமார், ராம் சுரத்குமார், ராம் சுரத்குமார், ராம் சுரத்குமார். பெண்ணாக பிறந்தேன்னா மாயம்மா அப்படின்னு வச்சுருக்கோம். இது எதுக்கு அப்படியாவது சொல்லும்போது இறைவனுடைய நாமத்தை சொல்லக்கூடாது. ஏன் ராமாவா, ஏன் முருகாவா, அதான் பேர் வைக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா டஸ்க்கு புஸ்குன்னு பேரை எப்படியோ இந்து தர்மத்தையே அழிச்சிட்டாங்க, நம்ம மக்களையே அழிச்சிட்டாங்க.
பேரை எல்லாம் தெய்வத்தினுடைய பேர் வைப்பாங்க. இயக்கி இயக்கினா இந்த உலகத்தை இயக்குகின்ற ஆதிபராசக்தி. அப்படி இல்லாத ஒரு சூழ்நிலை நம்மளே நம்ம கலாச்சாரத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கோம் என்பதை கூறி அப்பூதி அடிகள் கடைசியில் பார்த்தீங்கன்னா சிவஞான பதத்தை அடைந்தார். சிவபெருமானே அவருக்கு அடியாருக்கு அடியேங்க. திருநீல கண்ட குயவனார்க்கடியே அப்பூதி அடிகளுக்கு அடியேன்னு சொல்லி சுவாமி பாடுகிறார். அப்படிப்பட்ட இந்த அப்பூதி அடிகளுடைய திருச்சரித்திரத்தை யூடியூப்பில் பார்க்கலாம், பல அன்பர்கள் பேசியிருக்காங்க. அதனால் திருநாவுக்கரசு ஒன்றுக்கு உயிர் கொடுத்தது மட்டுமல்ல, பக்தி அருள் எல்லாம் வீச குருநாதனுடைய திருநாவுக்கரசருடைய அருள் பொங்கி ததும்பி பூரணமாக அந்த குடும்பத்தில் எல்லாருக்கும் கிடைச்சிச்சு. இதுதான் நம்ம பாடுபடணும். சொத்து பின்னால் வருமா? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை ஒன்றும் வராது. தந்தது உந்தன் தன்னை கொண்டது எந்த தன்னை சங்கரா ஆர்கொலோ அந்தமெல்லாம் அந்தமிலா ஆனந்தம் பெற்றேன் இனி பற்றுதன்பா. ஏ பெருமானே, என்னை பிறவி செய்ததே நீ தான். அப்பா அம்மா யாரு? நீ தான் இந்த ரூபத்தில் வந்திருக்க. அப்படி சரணாகதி நினைக்கணும். அண்ணன் தம்பியா நண்பர்களா உற்ற நண்பர்களாக வந்ததெல்லாம் நீ தான் பல வேடம் கொண்டு வந்திருக்கா என்று சொல்லி அவருக்கு சிவனே காட்சி கொடுத்து அவர் சிவபதியை அடைந்தார். அப்படிப்பட்ட இவை திவ்யமான சரித்திரத்தை நாம் எல்லோரும் அதை யூடியூப்பில் கேட்கலாம். பாடல் பாடல்களை அவர்கள் பாடுற பாடல்கள்லாம் பார்க்கலாம். எனவே அது வந்து நமக்கு திருவிளையாடல் ப புராணத்தின் மூலமாக, அதே போல் ஆழ்வார்கள் நாயன்மார்களுடைய சரித்திரங்கள்லாம் படிக்கணும். படித்தா என்ன ஆகும்? பக்தி, ஞானம், வைராக்கியம் கிடைக்கும். இல்லைன்னா ஒன்றும் கிடைக்காது என்று கூறி கேட்டுக்கொண்டிருக்கின்ற யாவரும், பார்த்து கொண்டிருக்கின்ற யாவரும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து எல்லா நலம் பெற்று சிறக்க பெருமானுடைய திருவடி வேண்டுகிறோம். ஜெய் ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.
பகவானுடைய பரம கருணையால் இன்றைய தினம் பகவானுக்கு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து எண்ணெய் காப்பு கரூரில் உள்ளவங்க பகவானுடைய அருள் குழந்தை சந்திரசேகர் அவர்களுடைய மனைவி விஜி சந்திரசேகர் ஆகியோர் செய்கின்றார்கள். அந்த மாதிரி பகவானுக்கு பூஜை கைங்கரியங்கள், பகவானுக்கு நெ நைவேத்திய பிரசாதம் போடுறதுக்கு, இதுக்கெல்லாம் எல்லாரும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் பிறந்த நாளோ அல்லது திருமண நாளோ குழந்தைகளுடைய பிறந்த நாளோ அந்த நாட்களில் நீங்கள் சொன்னால் அதை சிறப்பான ஏற்பாடுகளை செய்கிறோம். அதன் மூலமாக பகவானுடைய பரிபூரண அருள் கடாட்சம் பொங்கி ததும்பி உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் என்றும் இருக்கும் என்பதை இதன் மூலமாக தெரிவிக்கிறோம். உலக மக்கள் எல்லாம் சூட்சமாக வாழணும். அதே போல் நோய் நொடியின்றி நீடூழி வாழணும். நோய் இருந்தால் நோய் நீங்கி பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழணும். அதே அருள் செல்வம் பொருள் செல்வம் லட்சுமி கடாட்சம் எல்லாருக்கும் கிடைக்கலாம். அதே போல் குரு பக்தி ஞானம் வைராக்கியம், குரு பக்தி ஞானம் வைராக்கியம் எல்லோருக்கும் கிடைக்க நம் பெருமானுடைய திருவடி வேண்டுகிறோம். ஜெய் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம். அந்த அந்த இது எடு, இது பார்த்து பார்த்து எடு. வேற எடுத்துக்கிட்டுக்கலாம் இல்லையா? இது எடு, என்ன கொண்டா அதை எடு. ஆஃப் பண்ணியா? அது அதை வை. அது அதை ஆஃப் பண்ணு.